யாழில் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா எம்பி தாக்கியதில் ஒருவர் காயமடைந்த நிலையில் யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அதே நேரத்தில் தனது உயிருக்கு அச்சுறுத்தல் என அர்ச்சுனா எம்பி யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு ஒன்றையும் செய்துள்ளார். இச்சம்பவம் தொடர்பில் தெரிய வருவதாவது, நேற்று பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் யாழ் நகரில் விருந்தினர் விடுதியொன்றில் உணவருந்துவதற்காக தனது செயலாளருடன் சென்றுள்ளார். இதன்போது அந்த விடுதியில் இருந்தவர்கள் அர்ச்சுனா எம்பியுடன் ஏதோ கதைக்க முற்பட்ட போது அர்ச்சுனா எம்பி அதனை வீடியோவாக எடுத்துள்ளார். இதன்போது இரு தரப்பினருக்கும் இடையில் ஏற்பட்ட முரண்பாடு தொடர்ந்து அர்ச்சுனா எம்பியின் கைத்தொலைபேசி பறிக்கப்பட்டதாகவும், அதன் பின்னர் அர்ச்சுனா எம்பி அங்கு வந்திருந்த வெளிநாட்டவரின் சாரதியை தாக்கியதில் அவர் பலத்த காயமடைந்து உடனடியாக சம்பவ இடத்துக்கு வந்த போலீசார் அவரை மீட்டு யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதித்துள்ளனர். அதே வேளையில் தனது உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதாக தெரிவித்து அர்ச்சுனா எம்பி யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடொன்றையும் செய்துள்ளார். இச்சம்பவம் யாழில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளதுடன் சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை யாழ்ப்பாண போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். இது சம்பந்தமான சிசிடிவி காணொளிகள் வெளியாகி சமூக வலைத்தளங்களில் வைரலாக பரவி வருகின்றது.